நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பன் சிவகாசி குரோர்பதியன் டேவிட் லிவிங்ஸ்டன், விருதுநகர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர். நண்பர்களே, இப்போ நம்ம ஒரு சார்ட் கொடுத்துருக்கோம். கோயம்புத்தூர் மீட்டிங்கில் நமக்கு கொடுத்தாங்க. அந்த சார்ட்டில் எப்படி நம்ம ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு முதல்ல சார்ட்டை காமிச்சிடுறேன், பார்த்துக்குங்க. இந்த இருக்கா, இதுதான் சார்ட்டு. இந்த சார்ட்டில் பேசிக்கு வந்து மெயின் ஐடின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் குளோனிங் ஐடி 1 2 3 4 5. குளோனிங் ஐடி வந்து பேசிக்கில் 1 2 3 4 5 அப்படின்னு வரும். மெயின் ஐடிக்கு நேராக முதல்ல நம்ம மேலே வந்து பாருங்கள், நேம் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. ஐடி நம்பர்னு போட்டுக்க பாருங்கள். அதுக்கு நேராக இப்போ என்னுடைய ஐடி நம்பர் CC994470 அது போட்டுக்கிட வேண்டியது. பாஸ்வேர்டு அதில் எழுதி வச்சுக்கிட வேண்டியது ஒரு ஞாபகத்துக்கு. அடுத்து கீழே வந்து நம்ம இதெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு கீழே வந்து மெயின் ஐடி 200 ரூபா எப்போ பெய்டு டேட்டு அப்படின்றத பார்த்துட்டு அந்த இடத்துல நம்ம போட்டுக்கிடணும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். என்னுடைய மெயின் ஐடி இந்த இருக்குது. இதில் பேசிக்கு அமைக்கிட்டு சென்டு அமுக்கணும் அப்படின்னா இந்த 200 ரூபா பெய்டு டேட்டு பெய்டுங்கிறத இப்படி லெஃப்டில் தள்ளணும் அப்படின்னா இந்த இருக்கா 200 பெய்டு டேட்டு வந்து நவம்பர் 26. சரியா? இந்த நவம்பர் 26 தான் பெய்டு டேட்டு. அப்போ இந்த நவம்பர் 26ங்கிறத இங்கே போய் போடணும். இந்த இருக்கா லெவல் 1 200ன்னு இருக்கா, அதுக்கு கீழே பெய்டு டேட்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, இங்கே தான் போடணும் அந்த 200ங்கிறது. அடுத்து நம்ம 200 ரூபா ரெண்டு பேர்ட்டு இருந்து வாங்கிட்டோம். வாங்கின உடனே 400 ரூபா அப்கிரேட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் பெய்டு டேட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம அடுத்து 400 ரூபா இப்போ அனுப்பி அப்கிரேட் பண்ண உடனே நம்ம வந்து அங்கே போட்டுறணும். அந்த தேதியை வந்து அந்த 400க்கு கீழே பெய்டு டேட்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கீழே போடணும். அதை இப்போ காமிக்கிறேன். இந்த இருக்குது. நான் 200 ரூபா வாங்கிட்டு 400 ரூபா ரெண்டு பேருக்கு 200 ரூபா வாங்கி 400 ரூபா அனுப்பிட்டேன். 400 ரூபா பெய்டு டேட் எங்கே இருக்குது? இந்த இருக்குது டிசம்பர் 6. இந்த டிசம்பர் 6ங்கிறத இந்த இருக்குது பாருங்கள், இங்கே போடணும். இந்த லெவல் 2 400ன்னு போட்டிருக்கா, கீழே லெவல் 2ன்னு ரெட் கலரில் இருக்குது, கீழே 400, அதுக்கு கீழே பெய்டு டேட்டு அங்கே வந்து டிசம்பர் 6ன்னு போடணும். அப்புறம் 4 பேருக்கு 400 ரூபா வாங்கிட்டோம், 1000 ரூபா அப்கிரேட் பண்ணோம்னா அந்த தேதியை வந்து அந்த லெவல் 3க்கு கீழே 1000 ரூபா, அதுக்கு கீழே பெய்டு டேட்டுன்னு இருக்கா மேலே, அதுக்கு கீழே அந்த போடணும். இங்கே பாருங்கள், நான் 1000 ரூபா அப்கிரேட் பண்ணிட்டேன், அந்த தேதி இந்த இருக்குது. இப்படி தள்ளிட்டோம்னா இந்த இருக்குது ஜனவரி 25. இந்த ஜனவரி 25 எங்கே போடணும் அப்படின்னா இந்த இருக்குது பாருங்கள், இந்த லெவல் 3 1000 பெய்டு டேட் அதுக்கு கீழே அங்கே போடணும். இப்போ குளோனிங் ஏரியாவில் நமக்கு இன்கம் வந்திருக்கு அப்படின்னா அதை பார்த்துட்டு அந்த குளோனிங் ஐடியில் சேம் இதே மாதிரி தான் நம்ம அங்கே ஃபில்லப் பண்ணிக்கிட்டே வரணும். 200 ரூபா வாங்கியாச்சா, அடுத்து 400 அப்டேட் பண்ண உடனே 400க்கு கீழே போட்டுடணும். 400 வாங்கிட்டோமா, 1000 ரூபா அப்டேட் பண்ணிட்டோமா, 1000 ரூபாய்க்கு கீழே அந்த பெய்டு டேட்டுக்கு நேராக அந்த மெயின் ஐடி. அதே மாதிரி குளோனிங் ஐடி 1, 2, 3, 4, 5, அது மெயின் ஐடி மாதிரி ட்ராவல் பண்ணும்போது அதுவும் இதே மாதிரி ஃபில்லப் பண்ணிட்டு வரணும். இவ்வளோதான். இதுக்காக தான் இந்த சார்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம எழுதி வச்சிட்டோம்னா நம்மளுடைய சீனியாரிட்டி வந்துடுச்சா இல்லையா, நம்ம எப்போ பெய்டு பண்ணணும், எந்த லெவலில் நம்ம ஏடி பேசிக் எந்த லெவலில் இருக்குது, ஸ்டாண்டர்ட் எந்த லெவலில் இருக்குது, எலைட்டு எத்தனாவது லெவல் நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கிறோம், ஃபேண்டசி எத்தனாவது லெவல் அப்கிரேட் பண்ணியிருக்கிறோம், அதனுடைய தேதி என்ன அப்படிங்கிறது இந்த ஒரே பேஜ்லேயே மெயின் ஐடி, அஞ்சு குளோனிங் ஐடி, ஆக மொத்தம் 24 ஐடிக்கும் இந்த பேஜ்லேயே நம்ம பார்த்துக்கலாம். போய் நம்ம வந்து சைட்டை ஓப்பன் பண்ணி அப்போக்கப்ப பார்க்க வேண்டியதில்லை. இதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக தான் இந்த சார்ட்டு 25 சீட்டு உள்ள ஒரு புக்லெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கே வாங்கினவங்களுக்கு தான் அது தெரியும். வாங்காதவங்களுக்கு இனிமேல் தான் போஸ்டரில் வரும். அது வந்த பிறகு நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அவங்கவுங்க district area coordinator, district coordinator வந்து கொடுப்பாங்க. அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் கையில் அது வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அவங்க அவங்க ஏரியாவில் எப்போ அங்கே ஹால் மீட்டிங் வைக்கிறாங்களோ அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்தந்த ஏரியாவில் உள்ளவங்க போய் வாங்கிக்கலாம். Okay friends, thank you.